வணக்கம். Cine cine mini mini இந்த நிகழ்ச்சியில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது திரைப்பட இயக்குனர் M. Thiyagarajan அவர்களை பற்றி. பத்திரிகையில் வந்து சமீபத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஏவிஎம் ஸ்டுடியோ முன்னாடி சாலையில் இறந்து கிடந்த ஒரு திரைப்பட இயக்குனர் அப்படின்னு சொல்லி பத்திரிகையிலெல்லாம் வந்துச்சு. அதில் வந்து ரொம்ப நாளாக ரொம்ப ஃபீல் பண்ண ஒரு விஷயம். காரணம் எப்படின்னா, எனக்கு வந்து அந்த தியாகராஜனை முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே நல்லா தெரிஞ்ச நண்பர். அதனால தான் அந்த பத்திரிகையில் வந்து அந்த செய்தி, அதாவது என்னென்னா, அவரை சமீப காலமாக சில ஆண்டுகளை சந்திக்கலை சந்திக்கலைன்னா அவரை பற்றி தெரியலை. அதான் பேசிக் பேசிக்காக தெரியலை அவர் எங்கே இருக்கார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா திரைப்பட உலகம்ன்றது பெரிய கடல். அதில் ஒரு காலத்தில் நிறையா படம் டைரக்ட் பண்ணியிருப்பாங்க, இப்போ படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ டெக்னீஷியன்ஸ் வேலை பார்த்துருப்பாங்க, நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க, நடிகைகள் நடிச்சிருப்பாங்க, அப்படியே கேமராமேன் நம்ம இருந்திருப்பாங்க, எடிட்டர்களாக இருந்திருப்பாங்க, மியூசிக் டைரக்டர்களாக இருந்திருப்பாங்க, பாட்டு எழுதியிருப்பாங்க, கதை எழுதியிருப்பாங்க, மேக்கப் மேனாக இருந்திருப்பாங்க, காஸ்டியூமராக இருந்திருப்பாங்க, ஆர்ட் டைரக்டர்களாக இருந்திருப்பாங்க, தயாரிப்பு நிர்வாகியாக இருந்திருப்பாங்க, தயாரிப்பு உதவியாளர்களாக இருந்திருப்பாங்க. எத்தனையோ, ஏன்னா நாலாக முப்பத்தஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டில் இருந்தால் தானே எவ்வளோ ஆட்களை நான் பார்த்துருப்பேன். பட் அவங்க எல்லாருமே காலப்போக்கில் வேறு ஆட்கள் வ வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்க, இல்லாட்டி படங்கள் வாய்ப்புகள் கிடைக்காம ஒதுக்கப்பட்டிருப்பார்கள். இது பொதுவாக சினி ஃபீல்டில் இருக்கக்கூடிய மேட்டர்கள் தான். அதனால் பரவலாக வந்து ஒரு காலத்தில் படம் இயக்குனவங்களாம் இப்போ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் வந்து இவ்வளோ பெரிய கடலில் வந்து அவங்க எங்கே இருக்காங்க அப்படி இப்படின்ற விஷயத்தை வந்து பொதுவாக வந்து கொஞ்சம் தேடிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு மேட்டர் தான். அந்த தியாகராஜன் இறந்து கிடந்தார் அப்படின்றது பத்திரிகையில் வந்து வரும்போது எல்லாரும் எப்படி ஒரு திரைப்பட இயக்குனர் ரோட்டில் வந்து அனாதையாக செத்து கிடந்தாரா, அனாதையாக இறந்து கிடந்தாரா அப்படின்ற மாதிரி எந்த அளவுக்கு அவர் வருத்தத்தோட கவலையோடு நினச்சாங்களோ அதே மாதிரி தான் நான் தியாகராஜனுடைய மரணத்தை கவலையோடு நினச்சேன். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தியாகராஜன் அதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்றக்காக அவர் இரண்டு படங்களை இயக்கியிருக்கிறார். ஒரு படம் வந்து பிரபு ஆக்ட் பண்ண படம், வெற்றி மேல் வெற்றி அப்படின்னு ஒரு படம். அந்த படம் ஹண்ட்ரட் நல்ல வெற்றி படம் தான். அது வெற்றி மேல் வெற்றின்னு பேர் வச்சாங்க. அந்த படம் நல்லா ஓடின படம். அதுக்கடுத்து விஜயகாந்த் கதாநாயகி ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸினுடைய நூற்றி ஐம்பதாவது படம் Maanagara Kaaval அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தை அவர் டைரக்ட் பண்ணார். இந்த ரெண்டு படம் அவர் டைரக்ட் பண்ணது. இதில் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா, அடையார் திரைப்பட கல்லூரியில் அவர் டைரக்ஷன் படித்தவர். நைட் அந்த படிச்சுட்டு வெளியே வந்த பிறகு இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஆபாவாணன், அரவிந்தராஜ் இவங்கெல்லாம் வந்த பிறகு, ஆர்வி உதயகுமார்லாம் வந்த பிறகு, ஆர்கே செல்வமணியெல்லாம் வந்த பிறகு, இதெல்லாம் வந்த பிறகு தான் திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கு தமிழ் திரைப்பட உலகத்தில் மிகப்பெரிய மரியாதை மதிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உண்டாச்சு. பர்டிகுலர்லி ஆபாவாணன், அரவிந்தராஜ் ஊமை விழிகள் படத்தை அவங்க பண்ண பிறகு, அதுக்கு முன்னாடி ருத்ரையா வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்து பண்ணார். அது ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் கிடையாது, அது வந்து ஒரு கலைத்தன்மை கொண்ட ஒரு படமாக இருந்து அப்படின்றதுனால அப்போ வந்து அதை யாரும் பெருசாக எடுக்கலை. ஒரு வர்த்தக ரீதியான வெற்றி படம் அப்படின்றது வந்து ஊமை விழிகள், உழவன் மகன், செந்தூரப்பூவே, கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, கிழக்கு வாசல், சின்ன கவுண்டர், எஜமான், இப்படியெல்லாம் இந்த திரைப்பட கல்லூரி இயக்குநர்கள் வந்து வெளியே வந்து இப்படியெல்லாம் படம் பண்ண பிறகு தான் திரைப்பட கல்லூரியில் படித்தவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை தமிழ் திரைப்பட உலகத்தில் உண்டாச்சு. தியாகராஜனை பொறுத்தளவில் எப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி த்ரீ Nineteen eighty three eighty four அந்த டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் டைரக்ஷன் படிச்சுட்டு வந்து வெளியே வந்த பிறகு அப்போ வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் பெரும்பாலும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் பீப்புளுக்கு வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பெரிய மதிப்பு மரியாதை இருக்காது. அதாவது டைரக்ஷன் வாய்ப்பெல்லாம் உடனே கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ஏதோ புத்தகங்களை படிச்சுட்டு ஏட்டு சுரக்காயின்ற மாதிரி நினைப்பாங்க. புத்தகங்களை படிச்சுட்டு வந்து என்னங்க டைரக்ஷன்னா புத்தகங்களை படிச்சுட்டு வந்தா புத்தகங்களை படிச்சவங்க டைரக்ஷன் படிச்சுட்டு வர்றது, அது யாராவது அசிஸ்டன்ட் டைரக்டரில் வேலை பார்த்து வரணும். அசிஸ்டன்ட் டைரக்டர் அதாவது கேமராமேனாக இருந்தால் கூட யாராவது கேமராமேன்ட்டு அசிஸ்டண்ட்டாக இருந்து வரணும். எடிட்டராக இருந்தால் எடிட்டர்ட்டு அசிஸ்டண்ட்டாக இருந்து வரணும். டைர அதே மாதிரி டைரக்டராக இருந்தால் அசிஸ்டன்ட் டைரக்டராக பெரிய டைரக்டர்கிட்ட யார்ட்டையாவது உதவி இயக்குனராக பணியாற்றிட்டு வரணும். அப்படித்தான் அதை பயிற்சி பெற்று நேரடி பயிற்சி, அதை தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பெருசாக நினைப்பாங்களே தவிர அந்த புக்கு படிச்சுட்டு அப்படி பாடத்தை படிச்சுட்டு தியரி படிச்சுட்டு வந்து அப்படின்ற ஒரு விஷயம் அதுக்கு முன்னாடி இண்டஸ்ட்ரியில் பெரும்பாலும் அது பார்க்காத ஒரு விஷயம். அதனால் அது பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்க, ஒரு கேலி கிண்டலாக பார்ப்பாங்க. டைரக்ஷன்றது என்ன புக்கு படிச்சுட்டு வர மேட்ரா, அது என்ன சும்மா படிச்சுட்டு வந்து பண்ணுற மேட்ரா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. அப்படி தான் அந்த பீரியடில் இருந்துச்சு. அப்படி வரும்போது உதவி இயக்குனராக கூட ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து படிச்சுட்டு வரவங்கள உதவி இயக்குனராக கூட அசிஸ்டன்ட் கூட சேர்த்துக்கிற மாட்டாங்க. அப்படி ஒரு காலம். அப்படி இருக்கும்போது இந்த தியாகராஜனை என் நண்பர் ஒருவர் என்கிட்ட கூப்பிட்டு வந்தார். அப்போ நான் மயிலாப்பூரில் ஆஃபீஸ் வச்சுருந்தேன். சினிமாவில் வந்து நிறையா பிஆர்ஓ நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த பீரியட். அந்த டைமில் என்கிட்ட கூப்பிட்டு வந்து, சார் இது மாதிரி எங்கள் ரிலேஷன் ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து டைரக்ஷன் படிச்சிருக்காரு, இங்கே வந்து சினிமாவில் வந்து அதுக்கு அடுத்து டைரக்டர் ஆகி அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு சூழல். அப்படி வரும்போது இப்போ எடுத்த உடனே ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்து அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது கஷ்டம் சார். அதனால் வேறு ஏதாவது ஆள் கேட்ட அசிஸ்டன்ட் அவர் ஏதாவது ஒர்க் பண்ணி அதுக்கு பிறகு அப்படியே அதை வச்சு யாராவது ப்ரொடியூசரை பிடிச்சி அப்படியே டைரக்டர் ஆகிடலாம். எடுத்த உடனே அப்படியே ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து வாய்ப்பே கிடைக்காது, உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அப்போ அதுதான் உண்மைன்றது எனக்கு தெரியும் அப்படின்றதுனால நான் உடனே இந்த தியாகராஜனை, அப்போ நான் பிஆர்ஓவை பூக்களை பறிக்காதீர்கள் அப்படின்னு ஒரு படத்தில் நான் பிஆர்ஓ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த படத்தினுடைய இயக்குனர் வி அழகப்பன், அவர் தான் அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணார். அந்த படம் ராஜகாளியம்மன் நிறுவனம் வந்து அந்த நிறுவனத்தினுடைய முதல் படம். சுரேஷ் நதியா, நதியா வந்து பூவே பூச்சுடாவுக்கு அடுத்த படம், செகண்ட் ஃபிலிம். பூவே பூச்சுடா நல்லா சூப்பர் ஹிட்டாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது நதியா கதாநாயகியாக கமிட்டான படம். சுரேஷ் கதாநாயகன், பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் நடித்த கதாநாயகனான சுரேஷ், சுரேஷ் நதியா. அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் டி ராஜேந்தர். டி ராஜேந்தர் தான் பாடல்கள் இசை டி ராஜேந்தர் அந்த படத்துக்கு பண்ணார். அது வந்து ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு இங்கே எல்லாம் எடுத்து ஒரு ஹில் ஸ்டேஷனில் எடுக்கப்பட்ட அருமையான கவித்துவத்தன்மை உள்ள ஒரு லவ் சப்ஜெக்ட். அந்த படத்தில் நான் அழகப்பன் சார்கிட்ட சொன்னேன், சார் இதை வந்து உங்களுக்கு அசிஸ்டண்ட்டுங்கும்போது இவர் வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், தியாகராஜன் பேர், இவர் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து அப்படியே டைரக்ஷன் படிச்சுட்டு வந்தவர், அதனால் கொஞ்சம் அப்படியே நீங்கள் கொஞ்சம் அசிஸ்டண்ட்டாக அப்படி நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு மாதிரி சொன்னேன். அழகப்பன் சார் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, நான் எது சொன்னாலும் அழகப்பன் சார் கேட்பார். நான் சொன்னன்றதுனால தியாகராஜனை உடனே அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்த்துக்கிட்டார். அந்த படத்தில் தியாகராஜன் வந்து உதவி இயக்குனராக அந்த படத்தில் ஒர்க் பண்ணார். அந்த படத்தினுடைய ஊட்டி, கொடைக்கானல் இங்கே எல்லாம் ஷூட்டிங் நடந்துச்சு. அப்போ நான் கொடைக்கானலுக்கு நான் வந்து அந்த படத்தினுடைய மக்கள் தொடர்பாளர் அப்படின்ற முறையில் நான் கொடைக்கானலுக்கு ஷூட்டிங் பார்க்கறதுக்காக போயிருக்கும்போது தியாகராஜன் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காதெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் நான் பார்த்தேன். எனக்கு அப்போ சந்தோஷம். அப்போ நம்ம சேர்த்து விட்டு ஒருத்தர் உதவி இயக்குனராக படத்தில் சேர்த்து விட்டுருக்கோமே, அவர் நல்லா திறமையாக வந்து ஆர்வமாக வேலை பார்த்துட்டு இருக்காரே அப்படின்ற மாதிரி நான் மனசுக்குள்ளே நினச்சேன். அந்த படம் ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு. அதுதான் இவர் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்த பிறகு உதவி இயக்குனராக நேரடி பயிற்சி ஃபீல்டில் ஒர்க் பண்ணி அப்படின்றதுல ஃபீல்டில் ஒர்க் பண்ண முதல் படம் தியாகராஜன். அந்த படத்தில் ஒர்க் பண்ணார். அந்த படம் முடிஞ்ச பிறகு அதில் அழகு அழகப்பன் சாருக்கும் அவருக்கு ஏதோ சிங்க் ஆகலை. ஏதோ சிங்க் ஆன உடனே அப்படியே கொஞ்சம் அந்த படம் முடிஞ்ச பிறகு அப்படியே வெளியே வந்து அது பிறகு என்கிட்ட மறுபடியும் என்கிட்ட வந்தார். வந்து சார் இது மாதிரி அந்த படத்துலேருந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, நான் அப்படியே அழகப்பன் சார் வந்து அப்படியே முன்கோபியாக இருக்கார், எனக்கு அவருக்கு கொஞ்சம் செட் ஆகலை சார், அதனால் கொஞ்சம் அப்படியே நான் இதாகிட்டேன், அதனால் ஃபர்தராக அவர் படங்களில் எதுவும் ஒர்க் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன், நீங்கள் வேறு ஏதாவது ஒரு படத்தில் என்னை சேர்த்து விட முடியுமா சார் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பாண்டியன், மண்வாசனை பாண்டியன் கதாநாயகன், இன்னொரு கதாநாயகன் ஒருதலை ராகம் சங்கர், அதாவது பாண்டியன் சங்கர் ரெண்டு பேரும் ரெண்டு கதாநாயகர்கள். கதாநாயகி சீதா, காதல் எனும் நதியினிலே அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து எம்கேஐ சுகுமார்னு சொல்லிட்டு ஃபாசிலுடைய உதவியாளர், அவர் தான் அந்த படத்துக்கு டைரக்டர், என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர்கிட்ட வந்து நான் சொன்னேன், என்ன சுகுமாரன் என் ஃப்ரெண்டு தானே, அதனால சுகுமாரன்ட்ட சொன்னேன், சுகுமாரன் இது ஒரு விஷயம், இது வந்து தியாகராஜன் என் ஃப்ரெண்டு, ஏற்கனவே பூக்களை பறிக்காதீர்கள் படத்தில் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துருக்காரு, ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தவர், டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதனால கொஞ்சம் இதில் அசிஸ்டண்ட்டாக அப்படி சேர்த்துக்குங்களேன் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு அதில் சேர்த்துக்கிட்டார். அந்த படத்தில் ஒரு உதவி இயக்குனராக பணியாற்றினார். அந்த ரெண்டு படம் நான் சொல்லி இவருக்கு வந்து உதவி இயக்குனர் வேலை வாய்ப்பு நான் வாங்கி கொடுத்தேன். வாங்கி கொடுத்து அந்த ரெண்டு படத்துலையும் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணார். அந்த அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு அப்படி வெளியே வந்த உடனே இம்மீடியட்டாக அவருக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே வெற்றி மேல் வெற்றி வாய்ப்பு கிடச்சிருச்சு. பிரபு கதாநாயகனாக நடித்து அந்த வாய்ப்பு கிடச்சிருச்சு. அந்த வாய்ப்பு கிடச்சி அந்த இது கிடைச்ச உடனே தியாகராஜன் என்கிட்ட வந்து சொன்னாப்புல, சார் இது மாதிரி உங்களுக்கு ரொம்ப நன்றி சார், லைஃப்பில் நான் உங்களை என்றைக்கும் மறக்க மாட்டேன். ஏன்னா தியரி படிச்சுட்டு வந்து அப்படியே வந்த உடனே எடுத்த உடனே வந்து டைரக்ஷன் சான்ஸ் கிடைக்காது. ரெண்டு படத்தில் எனக்கு ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு நீங்கள் தான் பெரிய காரணம். நீங்கள் தான் எனக்கு அந்த ரெண்டு வாய்ப்பையும் வாங்கி கொடுத்தீங்க. வாங்கி கொடுத்ததுனால எனக்கு அந்த ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸு, ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறது எப்படி அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது போக எனக்கு இப்போ வெளியே சொல்லும்போது நான் ரெண்டு படத்தில் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது அது இது இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃபீல்டில் ஏதாவது வேலை பார்த்தீங்களா அப்படிங்கும்போது இந்த ரெண்டு படத்தில் நான் வேலை பார்த்துருக்கேன்ல, இதை சொல்லும்போது எனக்கு ப்ளஸ் பாயிண்ட், எனக்கு இப்போ டைரக்ஷன் சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு மெயினான காரணம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்ததுன்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட ரெண்டு படத்தில் நான் ஃபீல்டில் ஒர்க் பண்ணன்றதும் ஒரு காரணம். இதெல்லாம் வச்சு தான் எனக்கு இந்த படம் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எனக்கு கையை குலுக்கி அப்படியே ரொம்ப மகிழ்ச்சியோடு என்கிட்ட சந்தோஷமாக சொல்லிட்டு போனார். இது ஒன்று. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக எடிட்டர் ஜெயச்சந்திரன் மூலமாக எடி ஊமை விழிகள் படத்துக்கெல்லாம் ஜெயச்சந்திரன், இவங்கெல்லாம் ஒன்றா படித்தவங்க. ஜெயச்சந்திரன் வந்து எடிட்டர், அவரும் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தவர் தான். தியாகராஜன் க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஏவிஎம்மில் சொல்லி ஏவிஎம்மில் Maanagara Kaaval வாய்ப்பு தியாகராஜன் கிடச்சி. இந்த ரெண்டு படம் இந்த ரெண்டு படம் வந்து அந்த தியாகராஜன் அப்படியே அந்த படத்தில் ரெண்டு வாய்ப்புகள் அவருக்கு கிடச்சி. இதுக்கு இடையில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என் கணிப்பு இந்த டைரக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே, வெற்றி மேல் வெற்றிக்கு முன்னாடியே வந்து ஒரு நாள் நான் டி நகரில் அப்படியே சவுத் உஸ்மான் ரோட்டில் தெற்கு உஸ்மான் சாலையில் அப்படி நடந்து போயிட்டு அங்கே தான் நான் தங்கி முதல்ல நான் அந்த இடத்துல ப்ரீவியஸாக நான் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தேன் ஒரு இடத்துல. அப்போ ஒரு நாள் அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது தியாகராஜன் வந்து அப்படியே எனக்கு எதிராக வந்தார். வந்துட்டு ஒரு பெண், ஒரு இளம் பெண்ணை எனக்கு அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்தி அப்போ டைரக்ஷன்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்க டைம் தான். வரும்போது சார் இது மாதிரி இது என்னுடைய ஒய்ஃப் சார், ஏதாவது திடீர்னு இந்த கல்யாணம் அப்படி இப்படின்ற மேட்டரை வந்து சொல்லிக்கிட்டு அப்படின்ற மாதிரி இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி காதலிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு மேட்ரு. அதனால் இதை வந்து வெளியே தெரிஞ்சு கல்யாணம் அப்படின்ற மாதிரி இது பண்ணல. I think ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜ் மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் ரீ அப்படியே ஒரு சிம்பிளாக வந்து அப்படியே மேரேஜ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அதனால் உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் முன்கூட்டியே சொல்ல முடியல சார், தப்பாக நினச்சிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியை எனக்கு அறிமுகப்படுத்தினார். இதுதான் என்னுடைய மனைவி அப்படின்னு அறிமுகப்படுத்தினார். நான் நினச்சேன், சரி என்ன தியாகராஜன் வந்து டைரக்ஷன் கூட பண்ண ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே கல்யாணத்தை பண்ணிவிட்டு இது எப்படி இவரால் குடும்பத்தெல்லாம் எப்படி நடத்துவார் அப்படி இப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே பட்டுச்சு. பட் அது வந்து ஃபீல்டில் வந்து கிட்டத்தட்ட அவங்கவுங்களுடைய முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்கவுங்க தீர்மானம்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுல்ல அப்படின்னு. பிறகு காலங்கள் அப்படியே ஓடிடுச்சு ஓடிடுச்சு. பிறகு தியாகராஜன் அந்த ரெண்டு படம் டைரக்ட் பண்ணி அப்படி இப்படின்னா அந்த படம் டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்க பீரியடில் அப்படியே ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஏவிஎம் ஸ்டுடியோவில் கூட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட தியாகராஜனை பார்த்தேன். பார்க்கும்போது ஏவிஎம் படம் விஜயகாந்த் அப்போ நல்ல முன்னணி கதாநாயகனாக இருந்தார். அவரை வச்சு படம் டைரக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு வாய்ப்பு ஏவிஎம் நிறுவனத்தில் கிடச்சிருக்குன்னா சும்மா சாதாரண விஷயமா? அது ஏவிஎம் நிறுவனத்தினுடைய நூற்றி ஐம்பதாவது படம், அதுவும் விஜயகாந்த் கதாநாயகனாக, எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி நான் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்படி அப்படியே காலங்கள் ஓடி போச்சு. அப்படியே ஓடி அப்படியே வருடங்கள் ஓடி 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 அப்படி அதுக்கப்புறம் நான் தியாகராஜனை நான் பார்க்கவே இல்லை. தியாகராஜன் கண்ணிலேயே படலை, பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, எங்கேயுமே சந்திக்கலை. ஏன்னா அவர் அந்த ரெண்டு படம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவரும் எதுவும் டைரக்ட் பண்ணலை, இல்லை எந்த படமும் பண்ணலை. பண்ணாதனால அதனால் ஒரு ரெண்டு பேரும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் வரலை. அப்படியே வருடங்கள் எத்தனையோ வருடங்கள் கடந்து ஓடிடுச்சு. அப்படியே சில வருடங்களுக்கு முன்னாடி நான் நினைக்கிறேன், I think ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இந்த கொரோனாவுக்கெல்லாம் முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் பேக் வடபழனியில் நான் அப்படியே ஒரு இடத்துல அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மெலிஞ்சி போய் குச்சியான்னு சொல்கிறோம்ல, ஸ்கெலிட்டன் பேட்டர்னில் ஒருத்தர் வந்து அப்படியே மெலிஞ்சு போய் முதுகெல்லாம் வளைஞ்சி, அதை கூணு விழுந்து அப்படின்றோம்ல, அந்த பேட்டர்னில் உடம்பெல்லாம் அப்படியே வில்லா வளைஞ்சி அடையாளமே தெரியல. என்னை வந்து அப்படியே என் மெதுவாக என்னை தொட்டார் தோலை, ஒரு ஒரு மனிதனுடைய தொட்ட தொடும் உணர்வு யார் அப்படின்னு பார்த்து எனக்கு அப்படியே பார்த்தேன், கூர்ந்து கவனித்தேன். யார் நம்மளை தொட்டது? என்ன சுரா சார் யாருன்னு தெரியலையா? தியாகராஜன் அப்படின்னு. நான் அப்படியே பார்த்தேன், என்ன தியாகராஜன் ஆளே இப்படி மாறிட்டீங்க ஃபுல்லாகவே, இவ்வளவு அப்படியே ஒடிஞ்சிட்டீங்களே ஆள், என்ன தியாகராஜன் என்ன ப்ராப்ளம், என்ன ஏன் இப்படி அப்படின்னு. அவருக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஆளே அப்படியே அவங்க ஒய்ஃபெல்லாம் இறந்துட்டாங்க போல இருக்குது, நடுவில் ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமல் அப்படி இப்படின்ற மாதிரி ஆகி அவங்க மிஸ்ஸஸ்லாம் இறந்துட்டாங்க போல இருக்குது. இவர் அப்படியே ஆளே அடையாளமே தெரியல, அப்படியே ஒல்லியாக குச்சியாக ஒரு ஆள், உடம்புல சதக்குதா ஒன்றுமே கிடையாது, அப்படியே மெலிஞ்சு போய் இப்படி ஒரு இப்போ பொதுவாக நம்ம நிறைய தண்ணி கிண்ணி அடித்து இப்படி ஒரு டைப்பில் வந்து ஆளெல்லாம் உருவ தோற்றம்லாம் மாறி போயிருப்பாங்களே, அவர் ஏன் அப்படி மாறிச்சுன்னு எனக்கு தெரியல. ஏன் ஒய் ஏன் ஏன் விஜயகாந்தை வச்சு ஒரு படம் பண்ணி, ஏவிஎம் நிறுவனம் படம் பண்ணி, பிரபு நல்ல மார்க்கெட்டில் இருக்கும்போது பிரபு வச்சு படம் பண்ணவர் ஏன் இந்த கேப் விழுந்துச்சு? இந்த இப்போ இருபது வருஷம் ஏன் காணாமல் போயிட்டார்? ஏன் அடுத்த முயற்சிகள் பண்ணலை, அடுத்து டைரக்ட் பண்ணலை, அடுத்து தொடர்ந்து இயங்கலை, லைம் லைட்டில் ஏன் இல்லாமல் போனார்? தெரியலை எனக்கு, அதெல்லாம் தெரியலை. ஏன்னா அதுக்கான வந்து அவர் கூட உட்காந்து பேசிட்டு கீசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது வாய்ப்புகள் என்னன்றது தெரிஞ்சிருக்கும், காரணங்கள் தெரிஞ்சிருக்கும், நமக்கு தெரியல. நான் ஒரு தியாகராஜன்ட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், தியாகராஜன் உடம்பு ரொம்ப இதாக இருக்குது, கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்குங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ வந்து டய வழக்கமாக எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்படி சீக்கிரம் ஒரு படத்தை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி. பொதுவாக அந்த கோடம்பாக்கத்தில், வடபழனியில், சாலி கிராமத்தில் இருக்கவங்க, இங்கே சினிமாவில் இருக்கக்கூடிய ஆட்கள் படம் பண்ணுறாங்களோ இல்லையோ, வாய்ப்பு கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போனவங்க கூட பார்க்கும்போது இப்போ ஒரு ப்ரொடியூசர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் ஒரு படத்தை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேட்டர்னில் தான் பேசுவாங்க. தியாகராஜன் அதே மாதிரி தான் என்கிட்ட பேசினார். ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் ஒரு படம் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும் சார், நான் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறேன், உங்கள் நம்பர் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சொன்னார். நான் சொன்னேன் உங்கள் நம்பர் என்னன்னு கேட்டேன். I think நான் அந்த நேரத்தில் அவர்கிட்ட செல்ஃபோன் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன், இல்லை என் நம்பர் எதுவுமே இல்லை, உங்கள் நம்பரை கொடுங்க, நான் ஒரு பேப்பரில் எழுதிக்கிறேன்ற மாதிரி எனக்கு பேப்பரில் எனக்கு எழுதினார் அப்படின்னு சொல்லிட்டு இதான் நான் தியாகராஜனை பார்த்த கடைசி. அதுக்கு பிறகு பொதுவாக இந்த கொரோனா லாக்டவுன் இந்த பீரியட் ரெண்டு வருஷம் அது கிட்டத்தட்ட உலகமே இயங்கலை, இல்லை உலகமே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு, உலகமே அப்படியே உட்காந்துருச்சு, உலகமே படுத்துருச்சு அப்படின்னு வரும்போது இயற்கையாகவே அதில் வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு பிஸி அட்மாஸ்பியர் அப்படின்றத ஆட்கள்கிட்ட நம்ம எதிர்பார்த்து அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதனால் அப்படியே வந்து காலங்கள் அப்படியே ஓடி போச்சு. அப்படி ஓடின பிறகு அப்படியே இப்போ வந்து அந்த பேப்பரில் அந்த செய்தியை வந்து சமீபத்தில் படித்து அப்படின்னு வரும்போது அப்படியே நான் ரொம்ப உங்களை மாதிரியே நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதில் இன்னொரு விஷயம் நான் ஃபீல் பண்ணி அப்படின்னு வரும்போது நான் வந்து மனப்பூர்வமாக வந்து எனக்கு தெரிஞ்ச நண்பர்னு ஒன்று இருக்குல்ல, நான் அப்போ அப்படியே நினச்சேன். இந்த ஆரம்பத்தில் வந்து அவர் உதவி இயக்குனராக வந்து என்கிட்ட வந்து வாய்ப்பு கேட்டு வந்தது, உதவி இயக்குனராக அந்த ரெண்டு படங்களில் நான் வந்து வாய்ப்பு வாங்கி கொடுத்தது, வாய்ப்பு வாங்கி கொடுத்த பிறகு எனக்கு வந்து ஒரு நன்றி சொன்னது, அவருடைய புதிதாக திருமணமான தன்னுடைய மனைவியை எனக்கு அறிமுகப்படுத்தினது, அதுக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு அவரை மெலிந்த தோற்றத்தோடு வடபழனியில் வந்து சிக்னல் பக்கத்தில் நான் வந்து அவரை சந்தித்தது. அதுக்கு பிறகு இப்போ வந்து செய்ய நாளிதழ்களில் வந்து அவர் இறந்து அனாதையாக ஏவிஎம் ஸ்டுடியோ முன்னாடி ரோட்டில் ப இறந்து கிடந்தார் அப்படின்ற அந்த அது இப்போ கடைசி காலத்தில் அவர் சாப்பாட்டுக்கே வேறு வழி இல்லாமல் அப்படின்ற மாதிரி அம்மா உணவகத்தில் நம்பி அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு தான் அவர் வந்து உயிர் வாழ்ந்தாருன்ற மாதிரி பேப்பரில் வந்து அப்படியே ப படித்து அப்படின்லாம் வரும்போது நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதை வந்து இந்த இடத்துல ஃபீல் பண்ணுறதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ என்னென்னா ஃபீல் பண்ணோம், வருத்தப்பட்டோம், கவலைப்பட்டோம் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட ஏற்கனவே நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம சினிஃபீல்டில் இருக்கக்கூடிய இயக்குநர்களாக இருக்கட்டும், தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், ஒளிப்பதிவாளர்களாக இருக்கட்டும், படத்தொகுப்பாளர்களாக இருக்கட்டும், எனி டெக்னீஷியன்ஸ் யாராக இருந்தாலும், இப்போ தியாகராஜனுடைய மரணம் இருக்குல்ல, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து முயற்சிகள் செய்துக்கிட்டே இருக்கணும். முடிந்தளவில் கெட்ட பழக்கங்கள் எதுவுமே இல்லாமல், அதாவது குடிப்பழக்கம், இந்த மாதிரி விஷயங்கள், போதை பொருட்கள் ப பழக்கம், இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் திசை மாறிய பறவைகளாக ஆகாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உடம்பு ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம். உடம்பு போயிருச்சுன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. உடம்பு போகிற அளவுக்கு எந்த காரியத்தையும் செஞ்சிடாதீங்க. பாடியை ரொம்ப நல்லா பார்த்துக்குங்க. ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய உடலும் செயல்படணும், உங்களுடைய மனசும் செயல்படணும், மூளையும் செயல்படணும். ரெண்டுமே செயல்பட்டால் தான் நீங்கள் இயங்க முடியும். அதனால் இந்த ஃபீல்டை பொறுத்தவரை யாரோ ஒருத்தர் வந்து அப்படியே உங்களை வந்து அப்படியே தூக்கி ஒரு உயரத்தில் வந்து உட்கார வைக்க மாட்டாங்க. நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் நீங்கள் இயங்க முடியும். நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் நீங்கள் சாதனைகள் படைக்க முடியும். இல்லைன்னா தியாகராஜன் மாதிரி இப்படிப்பட்ட சோக முடிவு அவருக்கு எப்படி வந்துச்சோ இதே மாதிரி முடிவு நாளைக்கு யாருக்கு வேணாலும் வரலாம். நாமும் தியாகராஜனைப் போல சாலையில் இறந்து கிடக்கும் மனிதனாக ஆகிவிடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருங்கள். உடலை பார்த்து கொள்ளுங்கள், மனதை பார்த்து கொள்ளுங்கள், கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி விடாதீர்கள். ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே நேரத்தில் எப்போதுமே இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும், செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸோடு, தன்னம்பிக்கையோடு எப்போதும் இருக்க வேண்டும். நம் கை நமக்கு உதவி, நம் கால் நமக்கு உதவி. யாராவது கை கொடுப்பார்கள், யாராவது உதவி செய்வார்கள் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. யார் உதவியுமே இல்லாமல் இருந்தால் கூட நம்ம சொந்த திறமையை வச்சு எப்போவுமே செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். தியாகராஜனை போல ஒரு மோசமான முடிவு நமக்கு வந்துடக்கூடாது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு எப்போதும் நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதற்காக இதை நான் கூறுகிறேன்.